Finally Muthukumar வந்து வின் பண்ணியிருக்காரு, ரொம்ப சந்தோஷம். So welcome back to the Louis Settaigal. நான் joel s antony. வாங்க வீடியோவோட கண்டென்ட் குள்ள போகலாம். இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஒன்று சொல்லிடுறேன், ஒருத்தவங்களை பத்தி ப்ளஸ் பாயிண்ட்ஸை மட்டும் தான் இங்கே நான் சொல்லலாம் அப்படின்னு நான் இருக்கேன். ஸோ நெகட்டிவ் சொல்றதுக்கோ இல்லை விமர்சனம் சொல்றதுக்கோ நான் வந்து விரும்பலை. ஸோ ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அவங்க பண்ணியிருப்பாங்களா பாருது, யார் தான் சொல்றது, நம்ம தானே சொல்லி ஆகணும். ஸோ அதை தான் நான் சொல்ல போறேன். ஸோ முத்துக்குமரன் ஜெயிச்சதாக இருக்கட்டும், அவர் மேலே எழுந்த விமர்சனங்கள், அதே மாதிரி ஹவுஸ்மேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்கள நான் பார்த்த பார்வை, அது எனக்கு என்னென்ன சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ முத்துக்குமரன், நான் முத்துக்குமரனை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முத்துக்குமரனுக்கு முன்னாடி தமிழ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த தமிழ் அப்படிங்கிற விஷயத்துக்கு முன்னாடி கற்றது தமிழ் அப்படின்னு ஒரு படமும் இருக்கு. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. ஸோ அதுதான் நான் சொல்ல போறேன். ஜீவா வந்து பாத்தீங்க அப்படின்னா 12th first குரூப்ல நல்ல மார்க் எடுத்திருப்பாரு, 1100 மார்க்குக்கு மேல. தமிழ் வாத்தியாரா போகணும்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதுக்கு போவாரு. போனதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த வாத்தியார் சொல்லுவாரு, நீங்க தமிழ் படிக்காதீங்க, ரொம்ப அதிகமா மார்க் எடுத்திருக்கீங்க, நீங்க கிளம்புங்க, டிசி வாங்கிட்டு போங்க அப்படிம்பாரு. அந்த தமிழ் படிச்ச ஜீவா ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்க்குற தன்னை நண்பனை மீட் பண்ண போகிறப்ப சம்பளம் 2 லட்சம் ரூபா. ஆனா ஜீவாவோட சம்பளம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஒரு வாத்தியாரா இருக்கப்ப 2000 ரூபா, பிஎட் முடிச்சதுக்கு அப்புறம் 4000 ரூபா அப்படிம்பாரு. ஸோ தமிழ் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத கற்றது தமிழ் மூவி வந்து காமிச்சிருக்கும். அந்த தமிழை வச்சு ஒருத்தன் சாம்பியன் ஆனாரா அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா முத்துக்குமரன் தான். ஸோ அவரு புலமை வாய்ந்த ஒரு பேச்சாளரா இருக்கட்டும், அவரு வியூகங்கள் அமைச்ச விஷயமா இருக்கட்டும், கண்டிப்பா வியூகங்கள் அமைக்காமல் இருக்க முடியாது. இப்ப ஒரு பட்டிமன்றம் போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாபிக் கொடுப்பாங்க. அந்த டாபிக்கை என்னவா பேசுறது, என்னவா பேசினா ஜட்ஜு கவர் ஆவாங்க, பாமர மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுவாங்க. முத்துக்குமாரன் மேல 2 விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. என்னன்னா மண்டைய கழுவுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம், இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க அப்படின்ட்டு. கண்டிப்பா கேம் பிளானிங் இல்லாம கேம் விளையாடவே முடியாது. இப்ப பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அந்த டாஸ்க் கொடுக்குறப்ப ஒரு ஷீட் ஒன்று கொடுப்பார்ல, ஒரு ஃபைல் வச்சு. சோ அந்த ஃபைலை புரிஞ்சுக்கிறதுக்கு கண்டஸ்டன்ஸ் வந்து முன்னாடி வந்து நிக்கணும். அது முத்துக்குமாரன் அதை படிச்சு அதை லீட் பண்ணி அந்த இருக்கிற கேம் இப்படித்தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்பாரு. கரெக்டா? அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து முறையா பயன்படுத்தின முத்துவுக்கு சில விமர்சனங்கள் வரும். கண்டிப்பா மண்டையை கழுவுறோம், எதுக்கு எடுத்தாலும் முத்து போறதுதான் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் ஒரு கேம் அப்படின்னா முன்னாடி போய் நின்னுகிட்டு அது பல பேத்துக்கு சொல்றதுக்கும் ஒரு தைரியம் வேணும். அது முத்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா இருந்துச்சு. இப்ப 24 ஹவர்ஸ் லைவ்ல நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல கேமை தாண்டி அவங்க பர்சனல் விஷயத்த அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறவங்கள்ட்ட போய் ஷேர் பண்ணி பேச ஆரம்பிப்பாங்க. கரெக்டா? ஆனா முத்தோட ஸ்பீச் எப்படி இருக்கும்னா கேம் மட்டும்தான் இருக்கும். இப்ப இந்த கேம்ல இப்படி விளையாண்டாங்க, அப்ப ப்ரொமோல வரத்துக்கு முத்துவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் கேமை பத்திய புரிதல் அதிகமா இருக்கிறது. சோ இதை பாக்குறப்ப எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நிறைய பீப்புள்ஸ், அதாவது மற்ற ஸ்டேட் பீப்புள்ஸும் பிக் பாஸ் கலந்துக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த தமிழுக்கு ஒரு அழகு சேர்ப்பது அப்படிங்கிறது வந்து கற்றது தமிழ்ல இருந்து நான் கனெக்ட் பண்ணி பார்த்தேன். என்னோட பார்வை தாங்க நான் சொல்றேன். முத்துக்குமரன் வெல் டிசர்வ்டு. கேம் ஆரம்பிக்கிறப்ப இந்த சீசன் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹார்டு சீசனா இல்ல, ரொம்ப ஒரு லைட் சீசனா தான் இருந்துச்சு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா இருக்கிறப்ப மாயா கங்கா இருக்கட்டும், ஆரி ஜெயிக்கிறப்ப பாலா, அதே மாதிரி அன்புதான் ஜெயிக்குன்னு சொன்ன அர்ச்சனா கங்கா, இதெல்லாம் பாக்குறப்ப ஃபர்ஸ்ட் சீசன்லாம் பாத்தீங்கன்னா கொடூரமா அடிச்சுப்பாங்க. செகண்ட் சீசன் வந்து மகத்துக்கு ரெட் கார்ட்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம ஒரு தேர்ட் சீசன் மாதிரி ஒரு கனெக்ட் பண்ற மாதிரி இந்த எயித்து சீசன் அமைஞ்சிச்சு. இன்னும் சொல்லணும்னா இந்த சீசன்ல நான் பார்த்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையை சொல்லணும்னா அதிரி புதிரியான வில்லனுங்க, அதிரி புதிரியான ஒரு கேங் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே வந்து நல்லா 7 சீசனை பார்த்துட்டு வந்துட்டு எந்த இடத்துல இதை பேசினா கரெக்டா இருக்கும்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அழகா அவங்க வந்து வெல் பிளேட் அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்கவுங்க விளையாண்டுட்டு நீட்டா போயிட்டாங்க. நான் எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஹீரோ ஆகணும் ட்ரை பண்ணி தான் இந்த கேம் விளையாண்ட மாதிரி இருந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச முத்துக்குமரன் வந்து கிட்டத்தட்ட வந்து வெல் டிசர்வ்டு. அங்க இருக்கிற எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸ்க்குமே தெரிஞ்சு போச்சு முத்து தான் வந்து ஜெயிக்க போறாரு, இதுக்கப்புறம் என்னடா அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. அதையும் மீறி டஃப் கொடுக்குற மாதிரிலாம் யாரும் இல்ல. சௌந்தர்யா அவங்க கீழே வந்தாங்க. இப்ப முத்துக்குமரன் 3 லட்சம் ஓட்டு எடுத்தாருன்னா சௌந்தர்யா 1 லட்சம் ஓட்டு எடுப்பாங்க. ஸோ ஒரு டிஃபரன்ஸே வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஸோ இதுதான். ஸோ இந்த தடவை வந்து முத்துக்குமரன் வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும். பொதுவாக அந்த சாம்பியன் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஆரி இருக்காருன்னா ஆரியோட சீசன்ல வந்து ஃபைட் அதிகமா போட்டு அந்த கப் அடிப்பாரு. அர்ச்சனாவும் அப்படிதான் அடிச்சாங்க. பட் இருந்தாலும் பிரதீப் ஃபேன்ஸோட ஓட்டு வந்துச்சு. பட் ஆரியா நான் சாம்பிள் கட்டுறதுக்கு ரீசன் இருக்கு. முத்துக்குமார் வந்து கப் அடிக்கிறப்ப எப்படி அப்படின்னா அவர் உண்டு அவர் வேலை உண்டு. அதாவது எப்படி சொல்றேன்னா அதிகமா யாரையும் ஹர்ட்டும் பண்ணல, அதிகமா யாரையும் வந்து இது பண்ணல. பட் அந்த ஸ்ட்ராட்டஜி பிளானிங் இதெல்லாம் வந்து விமர்சனங்கள். எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் விமர்சனம் இருக்கும். ஏன் காமராஜருக்கே இருக்கப்ப இங்க என்ன அதே மாதிரிதான். ஸோ நான் பார்த்த வரைக்கும் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன் எல்லாத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் தான் சொல்ல போறேன் அப்படின்ட்டு. So Muthukumar well deserve. But முத்துக்குமாருக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை எப்படி எடுத்துக்கிறதுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா எப்போதுமே மணி இந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து வின்னர் பணத்தை வந்து கையே வைக்காமட்டாங்க. இந்த தடவை வந்து வின்னரோட பணத்துல வந்து கையை வச்சு மணி இந்த டாஸ்க் நடத்திருக்காங்க. ஸோ வின்னருக்கு ஒரு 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 மைண்ட் செட் இருக்கும்ல, சரி நம்ம ஜெயிச்சுட்டோம் இருந்தாலும் நமக்கு ஒரு 10 லட்சம் மிஸ் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ முத்துக்குமாரனுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் இருக்கும். கண்டிப்பா 40,50,000 ஜெயிச்சாரு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இருக்கும். ஸோ அடுத்து நான் சொல்ல போற விஷயம், இப்ப நான் அந்த முத்துக்குமாரனை ஒரு ஓரமா வச்சிருவோம் சாம்பியனை. அதுக்கப்புறம் என்னோட பார்வையில சில ஹவுஸ்மேட்ஸ்லாம் இருப்பாங்களே, ஸோ அவங்கள பத்தி நான் சில விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா எனக்கு இதுல முதல்ல ஞாபகம் வந்து ஜாக்லின் நான் சொல்லணும்னு நினைச்சேன். வெறும் 2 செகண்ட்ல 8 லட்சம் பணத்தையும் இழந்து கேமை விட்டு வெளியில போனாங்கன்னா அவங்க மைண்ட் செட் எப்படி இருந்திருக்கும்? இது எப்படின்னா பெட்டி எடுத்துட்டு உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஜாக்லினோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, ஓடி அந்த டைம் மூச்சு வாங்கிட்டு நம்ம இதை ஜெயிச்சிட்டோம்டா அப்படின்னு நினைக்கிறப்ப 2 செகண்ட்ல 8 லட்சம் மிஸ் ஆனிச்சு. உண்மையிலே ஜாக்லின் ஒரு வேரியர் தான். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சரியான எஃபோர்ட் போட்டாங்க. பட் இருந்தாலும் ஃபைனல் ஸ்டேஜ் ஏற முடியலங்கிற ஒரு சின்ன ஆதகம் இருக்கிறது. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா என் மைண்ட்ல ரொம்ப இருந்தது வந்து பாத்தீங்கன்னா ரவீந்தர், ஃபேட்மேன் ரவீந்தர்னு சொல்றதை விட நான் ப்ரொடியூசர் ரவீந்தர்னு சொல்றது எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் அதிகம். ஸோ ப்ரொடியூசர் ரவீந்தர் உள்ள வரப்பயே வந்து பாத்தீங்கன்னா இவரோட பல வருஷமா விமர்சனம் வச்சுக்கிட்டே இருப்பார், ரிவ்யூ சொல்லிக்கிட்டே இருப்பார். இவரை பெருசும் எதிர்பார்த்தோம், ஒரு 1 வீக் வருவாரு, ஒரு அட்லீஸ்ட் ஃபைனல் வரைக்கும் வருவாங்கன்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. பட் ஒரு சாரார் என்ன சொல்லியிருந்தாங்கிறத சொல்றேன், நீ இத்தனை மாசம் இத்தனை நாள் ரிவ்யூ பண்ணல, எவா பிக் பாஸ்ல நீ ஒரு விஷயமே இல்லைன்னு காட்டுறங்கிற மாதிரி 1 வீக்ல அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. நான் படிச்சேன். பட் இருந்தாலும் என்னோட பார்வைக்கு ரவீந்தர் சார் வந்து நிறைய கேம் பிளான் போடுவாரு, நிறைய விஷயம் பண்ணுவாரு. அவர் ஒரு 1 வீக் போனது வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் கிடைச்சிருக்கும். போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம். பட் பிக் பாஸ்க்குள்ள அவரோட பர்சனலான சில விஷயங்கள் நடந்திருக்குங்கிறப்ப அதை நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது. அன்ஷிதா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்போ அவர் கொடுத்திருந்தாங்க, அதுவும் உங்க விவாதத்துக்கே நான் வச்சிடுறேன். என்ன அப்படின்னா, அன்ஷிதா வந்து பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அருணா வீட்டுக்கு போறப்ப ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோட இருந்தாரு. அப்பதான் இந்த பிக் பாஸ்ல வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு சில பத்தி தெரிஞ்சிச்சு, அதனால நான் அவங்க லைஃபுக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப என்ன ஆகுது, ஒரு 4 பேத்து விஷயம் இதுல அடங்குது. என்னன்னா விஷாலு, அன்ஷிதா, தர்ஷிகா, அர்ணவ், இந்த 4 பேர்த்தும் பர்சனலான 4 விஷயங்கள் இங்க கனெக்ட் ஆகி கேம் அஃபெக்ட் பண்ணி தான் வெளியிலே வந்துட்டாங்க. ஸோ விஷாலை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவரு கிட்டத்தட்ட ஜெயிச்சிட்டாருங்க. ஒரு 5 லட்சம் அவரு மணி இந்த ஷூட் கேஸ் ரவுண்ட்ல வந்து அடிச்சிட்டாரு. அப்படி இருக்கிறப்ப அவருக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு இல்லைங்க, டெய்லி பேமெண்ட்டு, ஃபைனலிஸ்ட் வேற, ஸோ எல்லாமே கிடைச்சிருச்சு விஷாலுக்கு. இதுக்கப்புறம் அவர் வந்து மூவி நடிச்சு மிகப்பெரிய வர்றது அவர் கையில தான் இருக்கு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா, நான் வந்து தர்ஷிகா பத்தி சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு ஃபைனலிஸ்டா பவித்ரா நிக்கிறாங்க பாத்தீங்களா. பவித்ரா நிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து யார் அதிகமா எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தர்ஷிகா தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். என்ன ரீசன்ஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தர்ஷிகா வந்து மொதல் 3 வாரம் பாத்தீங்க அப்படின்னா முத்துக்குமாருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி நிறைய பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் இந்த ப்ரொபகண்டால தானே போயிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது மொதல் 4 வாரம் பாத்தீங்க அப்படின்னா தர்ஷிகா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸா பார்த்தோம். எப்படி அப்படின்னா இது வந்து தர்ஷிகாவோட கேம் வந்து வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டாஸ்க்லயும் லீட் எடுப்பாங்க. கேர்ள்ஸ் டீமுக்கு வந்து கேப்டன்சி டாஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் அவங்க அதிக தடவை 2 தடவை நினைக்கிறேன் அவங்க தான் லீட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது தர்ஷிகா வந்து முத்துவுக்கு நிகரா வந்து பார்க்கப்பட்ட ஒரு ஃபீமேல் கண்டஸ்டன்ட். அதை முடக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் டாஸ்க் விஷால் தான். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ஃபீல்குள்ள போய் அதுக்கப்புறம் அவங்க கேமை இழந்து தன்னை இழந்து பிக் பாஸ் விட்டு வெளியில போய் திரும்பவும் வந்து அந்த மோதிரத்தை வாங்கி நான் கேம்குள்ள வந்துருக்கலாம்னு ஃபீல் பண்ணது இந்த தர்ஷிகா. ரொம்ப அதிகமான ஒரு இடத்துல வச்ச தர்ஷிகா டவுன் ஆனது ஒரு மிகப்பெரிய வருத்தம். 2 பேரும் இந்த மாதிரி வந்திருக்காங்க. யாருன்னா இவங்க. அடுத்து அர்ணவ். அர்ணவ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பழைய பிக் பாஸ் ஆளுங்கெல்லாம் எப்படி ஒருத்தர் 10 பேர்த்த வச்சுக்கிட்டு ஃபைனல் போய் ஜெயிச்சாரு அந்த மாதிரிதான் அவர் யோசிச்சு வச்சிருந்தாரு. அதே அவங்க பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸே சொல்லியிருப்பாங்க, நீ எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு ஹீரோ ஆகலாம்னு நினைக்கிறேன், ஆனா இந்த தடவை அது நடக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஸோ அது மாதிரிதான். ஸோ அர்ணவை ரொம்ப எதிர்பார்த்து ரெண்டாவது வீக்ல போய் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் நான் பார்த்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பவித்ரா, இவங்களை பத்தி பேசியே ஆகணுங்க கண்டிப்பா. எப்படின்னா யாரையும் ஹர்ட் பண்ணாம, இன்னும் சொல்ல முடியும்னா இவங்க வந்து ஃபைனல் வந்தாங்கிறது பல பேர்த்துக்கு ஆச்சரியம். நடுவுலயே போக வேண்டிய ஆள் நினைச்சாங்க, ஆனா ஃபைனல் வரைக்கும் வந்தாங்கிறது உண்மையிலே பல பேர்த்துக்கு ஆச்சரியமான ஒன்று. தீபக், இவரை பத்தி நான் சொல்லணும். முதல்ல நான் தீபக்கு கிட்ட என்னோட பார்வையே வந்து மாறி இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் தீபக் அப்படின்னு சொல்றப்ப என்ன தோணுச்சுன்னா, கண்ணாடிலாம் போட்டுட்டு இருக்கப்ப ஒரு விஜய் டிவில தானே வராங்க. ஸோ பேசிக்கலி வந்து ரொம்ப திமிரு தண்டாவா இருப்பாருன்னு நினைச்சுதான் நான் தீபக்லாம் பார்த்தேன். முதல் 4 வாரம் வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல வச்ச விமர்சனங்கள் என்ன தெரியுமா, அவர் பேசுறதே ஆர்டர் போடுற மாதிரி இருக்கு, அடுத்தவங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு, இப்படித்தான் தீபக் மேல விமர்சனம் வச்சாங்க. 4 வாரம் அதுல கால் வலியோட இருந்தாரு. ஒரு 5வது வாரம் 6வது வாரம் வரப்ப கொஞ்சம் ஓப்பன் அப் ஆயிட்டாருன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இது மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ தீபக் வந்து ஒரு ஜென்யூனான பிளேயர். அவரோட எஃபிக்ஷனை இன்ன வரைக்கும் அன்பேர் எஃபிக்ஷன் சொல்லிட்டு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தீபக் வந்து ஒரு குட் சோல், கண்டிப்பா அதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. அவரும் முத்துக்குமரனும் ஒன்னா இருக்கிற பாக்குறப்ப உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கிறது. இதுல நான் வாய்ப்பை தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் இருக்காங்க கண்டிப்பா. யாருன்னா தர்ஷா குப்தா. தர்ஷா குப்தா வந்து யோசிச்சு மென்னு முழுங்குறதுக்குள்ளேயே கேம் விட்டு வெளில போயாச்சு. ஒரு நல்லா தூங்கிட்டு இருந்த ஒரு நல்லா கனவு காண்டிட்டு இருந்த ஒரு மனுஷன் திடீர்னு வெளியில போ அப்படின்னு சொன்னா அவங்க நிலைமை எப்படி இருக்கும்? ஸோ அது மாதிரி தான் தர்ஷா குப்தா. அவங்களால அதை ஏத்துக்கவே முடியல. இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு மாடலா வலம் வராங்கன்னு நினைக்கிறேன், மாடலா வலம் வராங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த ஃபேமை வச்சு நான் கொஞ்சம் போகலாம் அப்படிங்கிறப்ப அந்த வாய்ப்பு மிஸ் ஆகுறப்ப அவங்களே சொல்லியிருப்பாங்களே, படையப்பா படத்த நீலாம்பரி மாதிரி நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் பிக் பாஸ் என்னை வெளியில போறப்ப அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் மேட்ரு. ஸோ தர்ஷா குப்தா அவங்களோட கனவுகள் ஃபுல்ஃபில் ஆகலை. அதே மாதிரி ரியான்னு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ரியாவிட்ட ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, கேமரா முன்னாடி பேசிக்கிட்டு இதை கான்டென்ட்காக பண்றேன் பிக் பாஸ், கான்டென்ட்காக பண்றேன் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. யாருன்னா நாகலட்சுமின்னு நினைக்கிறேன் அவங்க பேர், உண்மையான பேரு. ஸோ அது பிக் பாஸ்க்கு பிடிச்சா என்னன்னு தெரியல, அவங்களையும் தூக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் வியூவரா இருந்த ரியாவும் தூக்கிட்டாங்க. அவங்கள பத்தி நம்ம என்ன சொல்றோன்னு தெரியல. ஒரு வந்தாங்க, கலந்துக்கிட்டாங்க, சென்றாங்க. சௌந்தர்யா பத்தி நம்ம சொல்லி ஆகணும். உண்மையிலேயே சொல்றேன், சௌந்தர்யாட்ட எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னன்னா, ஃபைனல் ஸ்டேஜ்ல செகண்ட் ப்ரைஸ் அவங்க அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அவங்க சொல்றாங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, நான் பயந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தா எங்க அப்பாவே முத்துக்குமரன் கையில கொடுத்துப்பான்னு சொல்ற அந்த ஹியூமர். அதாவது வாழ்க்கையில வந்து எந்த லெவலெல்லாம் இருக்கலாம், உனக்குள்ள அந்த ஹியூமரை விட்டுறாத அப்படிங்கறத சௌந்தர்யா கிட்ட நான் பர்சனலா உண்மையிலேயே நான் கத்துக்கிட்டேன். ஸோ ஒரு இதுன்னு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க. இப்போ ரவீந்திர சார் வந்து ஸ்கெட்ச் போர்டில் திறமையானவர். நான் இவங்க இப்போ முத்துக்குமாரை தாண்டி இவங்கள்ட்டலாம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ப்ராப்பபிளி நார்மலா நான் பார்த்த விஷயங்கள். தர்ஷிகா எடுத்துக்கோங்களேன், அவங்க பர்சனல் லைஃபுக்குள்ள போகாம கேமா பார்த்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபைனலிஸ்ட். தர்ஷிகா வந்து ஸ்கெட்ச் போர்ல கில்லாடி. இதுல ஸ்லிப் ஆகி இன்னைக்கு கேமை விட்டுட்டு இன்னைக்கு ஒரு மூலையில உட்காந்து பாக்குறப்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த இடத்த நிரப்புனது யாருன்னா ஜாக்லினும் பவித்ராவும் தான். கடைசியில பவித்ராக்கு பதிலாக அந்த இடத்துல இவங்க தர்ஷிகா வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ முத்துக்குமரன் கண்டிப்பா வந்து ஒரு நாம் முத்துக்குமாரோட புக்கை வாங்கி அரசாங்க பள்ளிகளுக்கும் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் இருக்காங்க, அவங்க தொழிலுக்கு வந்து நான் பணம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் பாக்குறப்ப உண்மையிலே சந்தோஷமாக இருந்தது. வாழ்த்துக்கள் முத்துக்குமரன், நீங்க நல்லபடியா மேல வரணும். அங்க இருக்க எல்லா கண்ட்ரிஸ்க்கும் ஒரு ட்ரீம் இருக்கும். சத்யா வந்து ஜீ தமிழ்ல வந்து அண்ணா சீரியலை விட்டுட்டு வந்து இங்க வந்து நின்னாரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒவ்வொருத்தவங்களும் மேல வரட்டும். இந்த சீசனை பொறுத்த அளவுக்கு ஒரு கடினமான சீசன் இல்லை அப்படின்னாலும் உண்மையிலே அவங்கவுங்க ஹீரோ ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இப்ப இந்த சீசன்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 விஷயம் மிஸ் ஆனிச்சு, 3 விஷயம் மிஸ் ஆனிச்சு. என்னன்னா, நம்பர் 1 குறும்படம். இந்த குறும்படம் வந்து கண்டிப்பா மிஸ் ஆனிச்சு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் லீடிங் ஓட்டுல இருப்பாரு. அப்ப கூட இருக்கவங்க யாராவது ஒருத்தவங்க அவங்களுக்கு ஆகாதவங்க சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் இவ்வளவு லீடிங்ல இருக்காரு, நம்ம இவ்வளவுதான் கம்மியா இருக்கும், கிளாப்ஸ் வருது, எக்ஸ்பிரஷன் கொடுத்து. போன தடவைலாம் பாத்தீங்கன்னா அந்த மாயா பூர்ணிமாலாம் மாட்டுவாங்க. அந்த மாதிரி இந்த தடவை யாருமே மாட்டல. ஸோ எல்லாமே ஒரு ஹீரோ ஹீரோயின்ஸ் மெட்டீரியல் மாதிரி தான். ஸோ அவங்கவுங்க ஜெயிக்கணும்னு நினைச்சு ஒரு கேம் விளையாடாங்க. உண்மையா சொன்னா பிக் பாஸ் இப்படிதாங்க போகணும், வெல் பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில வரணும். ஆனா இதுக்கு முன்னாடி அந்த சீசனோட எஃபெக்ட் அதிரி புதிரியா சண்டை நடந்து கொச்சையா பேசிக்கிட்டு நடந்தது. இது இந்த தடவை இல்லைங்கிறப்ப இது டிஃப்ரெண்டா தெரியுது. ஸோ இதுதான் கேம், இப்படிதான் இருக்கணும். பட் முன்னாடி நடந்த சீசனை கம்பேர் பண்றப்ப இதுதான் முறையா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. தேர்ட் சீசனுக்கு அப்புறம் நான் சொல்றேன். இந்த பிக் பாஸ் கிட்டத்தட்ட 105 நாட்கள் ஒரு வெல் டிசர்வ்டான ஒரு பர்சனுக்கு வந்து போயிருக்கு அப்படிங்கிற மாற்றுக்கருத்து எதுவுமே இல்லை. ஸோ ஆரம்பத்துல இருந்தே உழைப்ப எல்லாரும் உழைப்பா போட்டாங்க. பட் இருந்தாலும் இவர் கொஞ்சம் கடின உழைப்பால் உயர்ந்து இவ்வளவு தூரம் வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது. ஸோ ஹோப் எனிவேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் செய்து கொள்ளுங்கள். Thank you, love you.